சென்னையை அடுத்த மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 31வது வார்டுக்கு உட்பட்ட பாலாஜி மற்றும் மூர்த்தி நகர் பகுதியில் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு அவர்கள் ஏற்பாட்டில் கட்டப்பட்ட பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னையை அடுத்த மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 31வது வார்டு பாலாஜி நகர் மற்றும் மூர்த்தி நகர் பகுதிகளில் வெகு நாட்களாக பேருந்துக்கு காத்து நிற்கின்ற மக்கள் நிழற்கூடை இல்லாமல் வெயிலிலும் மழையிலும் மிகுந்த இன்னலுக்கு உள்ளாகி வந்த நிலையில் 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு அவர்கள் தனக்கு அளிக்கப்படுகின்ற மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பாலாஜி நகர் மற்றும் மூர்த்தி நகர் பகுதி மக்களுக்காக பேருந்து நிழற்குடை அமைக்கப்பட்டுள்ளது. இதனை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் மூர்த்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள மசூதியில் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நோன்பு கஞ்சி அருந்தி அங்கு நடைபெற்ற நோன்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் அவருடன் 31வது வார்டு உறுப்பினர் சங்கீதா பாபு மற்றும் சமூக சேவகர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.